ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரங்களும் அன்பின் வாழ்த்துதல்களும். சிலுவை பாடுகளும் நாம் கற்கும் பாடங்களும் என்ற தலைப்பின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் மிகவும் அதிகமாய் நேசிக்கிறார். அவர் நம் எல்லார் மேலும் அன்புள்ள தெய்வமாக அவர் இருக்கிறார். எங்கு போகிறீர் இயேசு தெய்வமே, எனக்காய் சிலுவையை சுமக்கும் தெய்வமே, சுமக்கும் தெய்வமே. அப்போஸ்தல நடபடிகள் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் இவ்விதமாய் நாம் வாசிக்கிறோம். அவன் வாசித்த வேத வாக்கியம் என்னவென்றால், அவர் ஒரு ஆட்டை போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார். மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியைப் போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை, சிலுவை பாடு, மரண சம்பவங்களை, வேத வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அந்த சம்பவங்களை குறித்து நாம் சிந்திக்கும் போது, தியானிக்கும் போது, பிதாவாகிய தேவனுடைய சித்தங்களை, விருப்பங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வளவாய் அவைகளை நிறைவேற்ற, மனுக்குலமாகிய நாம் செய்த பாவங்களுக்காக அவர் இத்தனை பாடுகள், வேதனைகள், அவமானங்கள், நிந்தனைகள் படும்படி காரியங்களை செய்யும் போது அவர் வாயை திறவாமல் இருந்தார். இது பிதாவினுடைய சித்தம், இது பிதாவாகிய தேவன் எனக்கு நியமித்த காரியங்கள் என்று அவைகளை ஏற்றுக்கொள்ளும்படி, அங்கீகரிக்கும்படி, அவைகளை முழு மனதோடு செய்யும்படி அவர் இந்த பாடு மரணங்களை ஏற்றுக்கொண்டு வாயை திறவாதிருந்தார். அன்பானவர்களே, இந்த பரிசுத்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் செய்கிற காரியங்களை முழு மனதோடு, முழு இருதயத்தோடு அப்படியே ஏற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கும் உதவி செய்வாராக. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிற காரியங்களுக்கு எதிராக, விரோதமாக எதையும் நாம் பேசிவிடாதபடி, நம்முடைய வார்த்தைகளினால் அவருடைய மனதை வேதனைப்படுத்தாதபடி, கடவுளுடைய சித்தத்தை அப்படியே ஏற்றுக்கொண்டு வாழ ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. இதுவே இன்றைய நாளில் நாம் கற்றுக்கொள்கிற பாடமாகும். ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக.